காவலை பாதுகாப்பு நாம் தொண்டர்கள் அதிகமாக வரதான் சொல்கிறாங்க இந்த போன முறையும் இதை விட அதிகமாக நாங்கள் போனதை விட அவங்க அதிகமாக குவிச்சிருந்தாங்க அது வழக்கமாக தான்

இழுத்து இழுத்து இப்படியே இப்ப இவ்வளவு நேரம் பாருங்க காலையில பேசி மதியம் பேசி அப்படியே ஒரு ஆட்சியும் படுத்திட்டு சொல்லும்போது தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்குது ஆட்சி நடக்கல அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு இப்போ இங்கிலிருந்து பொதுவா பார்க்கும்போது சாத்தானின் ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதா உங்களுக்கு தெரிஞ்சிரும் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஐயா அறநிலையத்துறை அமைச்சருடைய என்ன கள்ளச்சாராயம் குடிச்சாங்க வித்து அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டாங்க கைது பண்ணிங்க தொண்ணூறு நாளில் வெளியில் வந்து மறுபடியும் சாராயம் கழிச்சிருக்காங்கல்ல காய்ச்சிருக்கானா இல்லையா சொல்லுங்கள் மறுபடியும் காய்ச்சிருக்காருல்ல இது என்ன ஆட்சி இதுதான் சட்டத்தின் ஆட்சியா இல்ல சாத்தான்களின் ஆட்சியா முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறி கொடுத்துட்டீங்க பத்து பத்து லட்சம் க கொடுத்து இது சரி பண்ணீங்க அப்புறம் அவன் திருப்பி வந்து அதே வேலையை செஞ்சுருக்கானே அதே நபர் அப்போ எந்த துணிவில் காய்ச்சிறான் அவன் அப்ப பயமே இல்லை அப்ப இது சட்டத்தின் ஆட்சி இல்ல சாத்தான்களின் ஆட்சிதான் சட்டத்தின் ஆட்சின்னா தென்னோம் பள்ளிக்கூடத்துல தென்னோம் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் பாலாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல அதுக்கு நீங்க பாத்தீங்க எத்தனை படுகொலைகள் நடு சாலையில இருக்குது அது ஒண்ணுமே இல்லை அது சிசிடிவி கருவியில் பதிவானதுதான் எல்லாம் பதிவாகி பதிவாகி எவ்வளவு வந்துச்சுன்னு எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும் எங்க சட்டத்தின் ஆட்சி இருக்குது இங்கே தமிழகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்குற நீங்கள் காலையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசின பேச்சு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்க விதமாக இருக்கும் சர்ச்சை என்ன அதாவது பெண்ணை தூக்கி போய் கற்பழிச்சுட்டேனா அப்படி இப்போ நீங்கள் நடந்துகிற விதம் எப்படி இருக்கு விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை ஆட கடத்திட்டு போய் நீங்கள் வன் வலுக்கட்டாயமாக புணர்ந்தால் தான் வன்புணர் வச்சா அது குற்றம் நீங்கள் விரும்பிப்படுத்தா அதுக்கு பேர் என்ன அதுக்கு என்ன சொல்லுங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எங்கே பாருங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க வன்புணர்வு நிர்சிக்கிறீங்க எங்க மனநிலை எப்படி இருக்கும் ஒரு பொம்பளை அவ என்ன சொல்றான்னு நீ தெரியாம நீ பாட்டுக்கு போட்டே இருக்க நான் இந்த இடத்துல அரசியலா இவ்வளவு உயரம் இல்லாம என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவிய நீ இவ்வளோ பேசுவியா நான் சாதாரண சினிமா இயக்குனர் திரைப்பட இயக்குனர் எனக்கு மார்க்கெட் இல்லை ஒன்றும் இல்லை படம் இல்லை பேசுவாள் அவ பேசுவாள் நீ பேசுவியா நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன் அச்சப்படுற நடுக்க வருது அதனால இந்த ஆவுன்னா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி இது சண்டை போடுற வீரன்னா நேருக்கு நேரம் போடணும் பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்கிறது பெரியாரை பற்றி நான் பேசுனேன் நீ பெரியாரை புகழ்ந்து பேசு பெரியாரெல்லாம் இதெல்லாம் எடுத்து சொல்லி என்னை என்னை சரி பண்ணு அவ தப்பா பேசுறா பெரியார் பாருங்க இவ்வளவு சாதிச்சிருக்கான் சொல்ல ஒன்னு இல்லை அவனுக்கு ஒன்னு இல்லை ஆ ஒன்னா இந்த அவதூறு இந்த கேவலம் இந்த வாடகை வாயில வாயை வச்சு விவசாரம் பண்ற ஒரு கூட்டத்தை வச்சிருக்க அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுட்டே இருக்கிறது அவனுக்கு சம்பளம் மாசம் வேற தான் என்னை சமாளிக்க முடியலாம் கூட்டி வருவாங்க சரியா இருபத்தாறு ஆறு தேர்தல மறுபடியும் கூட்டி வருவாங்க இந்த துயரத்துக்கு தான் விளக்கை போட்டு முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன் ஆனா அந்த அது சரியா வரல அது சரியா வரல அது உங்களுக்கு தெரியும் நீ உங்களுக்கே தெரியும் அதில் அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் இருக்குது அதனால தான் உச்ச நீதிமன்றம் போயிருக்கு இப்போ வழக்கு சரி உங்கள் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த இந்த காவல் அய்வாளர் மீது காவல் நீதிமன்றம் பிடியாணை அவர் ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்கன்னு எப்படி பார்க்குறீங்க ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்றாரா இல்லை எப்படி அதான் இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாகரியமானது எங்கள் வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச்சரியா இருப்பாங்க எல்லாம் இன்னொருடைய வளர்ப்புகள் நீங்கள் சொன்னீங்கன்னா வாங்கினா வந்திருப்பாங்க அடிச்சு எழுத்துருப்பார் அதெல்லாம் ஓய்வெற்ற பெற்ற வீரர் அவர் ரொம்ப தங்கமானவர் அவர் அப்படி இல்லன்னா என் வீட்டில் வந்து வேலை செய்ய முடியுமா அவங்க ஒருத்தர் அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டாரு அப்படி ஒருத்தர் அவரை போய் அடிச்சு இழுத்துருப்பவர் வாங்கன்னா வந்து உட்கார்ந்துருப்பார் அவர் மீது வேற ஏதாவது நீதிமன்றம் மூலியமாவோ இல்ல மனித உரிமை ஆணையம் மூலியமா அவர் மீது ஏதாவது நம்ம சார்பா ஏதாவது புகார் அதெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை இதுவே எனக்கு வேலை இல்லை இல்ல உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறைய வேலை இருக்குது போறபோக்குல <laughs> கடம்பு <laughs>